ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் சற்று நேரத்திலேயே நீ முகம் மலரப் போகின்றாய் இன்று உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும் நீ நினைத்தது நூறு மடங்கு சத்தியமாக நடக்கும் உடனே ஓ முருகா என்று கூறு நிச்சயம் நடக்கும் உன்னுடைய அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும் பல சதவீதம் நூறு சதவீதம் நிச்சயமாகவே பளிக்கும் உன் அப்பாவின் வாக்கை முழுமையாக கேள் நாம் அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கு காரணம் நாம் செய்த காரணம் அல்லவா அதை கடக்க முறையான குரு வேண்டுமல்லவா நீ என்னை குருவாக ஏற்றுக்கொள் நான் காட்டும் வழியிலேயே நீ பயணத்தை மேற்கொள் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வும் கிடைக்கும் உன்னுடைய மனதில் புதிய புதிய எல்லாம் நீ ஏற்படுத்திக் கொள்ளாதே நான் இருக்கிறேன் உன்னுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கப் போகிறது நீ என்னுடைய அன்பான குழந்தை உனக்கு உதவுவதற்காக ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன் யாரும் எனக்கு உதவுவதற்கு இல்லையே என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு கேட்டுவிட்டது அதனால் அவர்களின் ரூபத்தில் நானே வரப்போகின்றேன் உனக்கு உதவுவதற்காக வரும் நபரை நீ அடையாளம் கண்டு கொண்டால் போதும் உன் வாழ்க்கை நிச்சயம் மேன்மையடையும் நீ எதிர்பார்த்ததும் நிச்சயம் நடக்கும் அது வருவது நான் கூட இருக்கலாம் கண்டுபிடித்துக்கொள் உனக்கு உதவுவதற்காக தெற்கு திசையிலிருந்து ஒரு நபரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன் அவரே உன்னை தேடி வருவார் நீ செல்ல வேண்டாம் வருபவரை ஏற்றுக்கொள் யாரென்று அறியாமல் உதாசீனம் செய்து விடாதே அவர் மீது சந்தேகமும் படாதே அவர்களை அடையாளம் காண நானே அதற்கான வழியையும் செய்கிறேன் எனவே எப்போதும் விழித்து கொண்டே இரு நான் அனுப்பி வைத்த நபர் உன்னை தேடி வருவார் அது நானாக கூட இருக்கலாம் எனவே உன்னுடைய நிலைமை பற்றி கவலைப்பட வேண்டாம் விரைவில் எல்லாம் மாறும் போகிறது உன்னுடைய துன்பமான வாழ்க்கை எல்லாமே முடிவு பெறப்போகிறது நான் உனக்காக ஒருவரை அனுப்பி வைக்கும் நபரே இது எல்லாவற்றிற்கும் பிள்ளையார் சொல்லி போட போகிறார் இன்பத்திற்கு துன்பத்திற்கு முடிவு போகிறார் பயப்படாமல் யார் அந்த நபர் என்று அடையாளம் காண்பதற்கு நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் ஏனென்றால் எந்த நொடியும் உன்னை தேடி அவர் வந்து விடலாம் அதனால் தான் சொல்கிறேன் எப்போது வேண்டுமானாலும் வரும் உன்னுடைய அழகான வாழ்க்கை அதை நீ அனுபவிக்க சந்தோஷமாக அனுபவிக்க உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றிக்கொள்ள அவரே உனக்கு உறுதுணையாக இருப்பார் எவ்வளவு நன்மைகள் எல்லாம் நடந்து இருக்கிறது என்று நீயே வியந்து பார்க்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக மாறப்போகிறது என்னுடைய துன்பங்கள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று வியந்து பார்க்கும் அளவிற்கு துன்பங்கள் எல்லாம் முடியப் போகிறது உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே அனைத்தும் போகின்றது நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும் நாம் கடவுளிடம் எது வேண்டுமானாலும் அவர் அமைதியாக இருப்பதற்கு காரணம் இருக்கும் நீங்கள் கடவுளிடம் பேசுவதை மட்டும் நிறுத்திவிடாதீர்கள் இறைவனிடம் நீங்கள் பேசுங்கள் இறைவனிடம் பேசும் வார்த்தைகள் மிகவுமே வலிமையானவை இறைவனிடம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தையே சொல்லும்போது அது கண்டிப்பாக நிறைவேறியே தேரும் இறைவனிடம் நீங்கள் கேட்கும் ஒவ்வொன்றையும் அவர்கள் கவனித்துக்கொண்டுதான் இருக்கிறார் உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றப்படும் அவருடன் பேசுவதை மட்டும் நிறுத்திவிடாதீர்கள் ஒரு விஷயம் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் இறைவனிடம் முறையிட்டு கொண்டே இருங்கள் இது நடந்தேயாக வேண்டும் விசாரி செய்யுங்கள் அப்பா என்று கொண்டே இருங்கள் நிச்சயமாகவே அவர் உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார் நம்பிக்கையோடு இருங்கள் அவர் நடத்தருவார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள் நம்பிக்கை இருந்தால் அந்த வானமும் நமக்கு வசப்படும் இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் மிக பெரிய சக்தி உங்களது தேவைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றும் இறைவனால் நிறைவேற்ற முடியாத அளவிற்கு பெரிய பிரார்த்தனைகள் எதுவுமே கிடையாது அவர்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கியவர் உருவாக்கியவருக்கு பிரச்சனையை தீர்க்க தெரியாதா உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக அவர் வழங்கிக்கொண்டே கொண்டே இருப்பார் அதை யாராலும் தடுக்க முடியாது இதுவரை இறைவன் கொடுத்ததற்கு இனி கொடுக்கப் போவதற்கும் என அனைத்துக்குமே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் நன்றி சொல்ல மறவாதீர்கள் உங்களை கைப்பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கும் சக்தியை முழுமையாக நம்புங்கள் நீங்கள் யார் மீது ஒருவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அது முழுமையான தூய மனதுடன் கூடிய நம்பிக்கையாக இருக்க வேண்டும் எது செய்தாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும் அப்போதுதான் அவருடைய முழுமையான நிலைகள் நமக்கு தெரிய வரும் என்றுமே அது உங்களை கைவிடாது உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் வாரி வழங்கும் உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் பெற்று நீங்களும் உங்களை சார்ந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள் அதற்கு அவரே துணையாகவும் இருப்பார் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் அவரிடம் நீங்கள் தினமும் பேசிக்கொண்டே இருப்பது மட்டும்தான் என்ன அப்பா எப்படி இருக்கிறீர்கள் என்று ஆரம்பித்து எல்லாவற்றையுமே பேசுங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் நிச்சயம் பதில் தருவார் ஆனால் அந்த பதிலுக்கு நீங்கள் கொஞ்சம் காலம் காத்திருக்க வேண்டும் உடனடியாக நடக்க வேண்டுமென்றால் அது நடக்காது சிறிது காலம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால் உங்களுக்கான காரியங்கள் நிறைவேறப் போகும் இந்த நாட்களில் மிக பொறுமையாக இருப்பதுதான் கண்டிப்பாகவே நடக்கும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாகவே மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகிய வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் போத்து குழுங்க போகின்றது நிச்சயம் அது நடக்கும் இவை அனைத்தையுமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன் என் பரிபூரண அருளும் ஆசியும் அன்பும் உனக்கு வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய் உன்னை உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் உனக்கு இருப்பேன் என் வார்த்தைகளை நீ நம்பினால் அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் என்று நீ நம்பினால் கண்டிப்பாகவே நான் சொன்னதை நீ செய்வாய் நான் சொல்வதை நீ கண் குளிர பார்ப்பாய் காது குளிர நீ கேட்பாய் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்பு உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக போய்கொண்டிருக்கிறது அது மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு கொண்டு தவித்து கொண்டிருக்கிறது உன்னை காப்பாற்றவே நான் இப்போது வந்திருக்கிறேன் நான் உனக்காக அவதரித்தவன் அனைத்தும் மாறப்போகிறது எதிலும் நிதானமாக மட்டும் யோசித்து நீ செயல்படு எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு உனக்கு நல்லதாக நான் அதை மாற்றிகாமைக்கின்றேன் எந்த கர்மா உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் எப்பொழுதும் எனக்கு துணையாக நீங்கள் இருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் வந்தாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லதுகளை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன் எது நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ தைரியமாக இரு எல்லாவற்றையும் நானே பார்த்து கொண்டு அதற்கான பல வெகு மதிகளை தருகிறேன் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே அனைத்தும் மாறப்போகின்றது நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும் அவசரப்படாதே நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன் கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்மாக்களை பற்றி நீ பயப்படாதே அதற்குத்தான் நான் இருக்கின்றினி உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மையை செய் உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாதே உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய் முடியாவிட்டால் அவர்களை புண்படுத்தி அனுப்பாதே உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய் அந்த தர்மமே உன்னை இக்கட்டான சூழலிலிருந்து உன்னை நிச்சயம் காக்கும் உன் கர்ம வினைகளிலிருந்தும் அது உன்னை காப்பாற்றும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் மாறுபடும் இன்பத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் துன்பம் வந்தால் சோர்ந்து போகக்கூடாது துன்பத்தையும் இன்பமாக ஏற்று வாழ வாழப் பழகிக்கொண்டால் அந்த துன்பம் நம்மை கண்டு அஞ்சி ஓடிவிடும் மற்றவர்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அது தவறு எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் எல்லாவிதமான துன்பங்களும் இன்பங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன எல்லாம் கலந்துதான் இருக்கும் அதுதான் வாழ்க்கையும் அந்த உண்மையை நீ புரிந்து கொள் அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற உண்மை உனக்கு புரிய வரும் எட்டு இருந்து பார்த்தால் எல்லாமே அழகாகத்தான் தெரியும் நிலாவும் அப்படித்தான் தூரம் இருந்து பார்க்கும் வரைதான் அது அழகான வட்ட வடிவம் உள்ளே சென்று அருகே சென்று பார்த்தால்தான் தெரியும் அதற்குள்ளே எத்தனை மேடு பள்ளங்கள் அதுபோலத்தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எல்லோருடைய வாழ்விலும் மேடு பள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் வெளி உலகத்திற்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம் அதனால் யாரை பற்றியும் யாருடனும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே உனக்கென்று விதிக்கப்பட்டதுதான் உன்னை வந்து சேரும் அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டது அவர்களை வந்து சேரும் அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டியது அவரவருடைய பொறுப்பு அவரவருக்கு என்று எது விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நடந்தே தேரும் அதனால் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் நீ குழப்பிக் கொள்ளாதே நிச்சயம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன யார் கைவிட்டாலும் என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன் பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிட்டு விடாதே உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ள பழகிக்கொள் அப்பொழுதுதான் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்தபடி எது என்று முன்னோக்கி உன்னால் செல்ல முடியும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய் அது கண்டிப்பாகவே நடக்கும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாகவே மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகிய வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் போத்து குழுங்க போகின்றது நிச்சயம் அது நடக்கும் இவை அனைத்தையுமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன் என் பரிபூரண அருளும் ஆசியும் அன்பும் உனக்கு வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய் உன்னை உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் உனக்கு துணையிருப்பேன் என் வார்த்தைகளை நீ நம்பினால் அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் என்று நீ நம்பினால் கண்டிப்பாகவே நான் சொன்னதை நீ செய்வாய் நான் சொல்வதை நீ கண் குளிர பார்ப்பாய் காது குளிர நீ கேட்பாய் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்பு உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக போய்கொண்டிருக்கிறது அது மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது உன்னை காப்பாற்றவே நான் இப்போது வந்திருக்கிறேன் நான் உனக்காக அவதரித்தவன் அனைத்தும் மாறப்போகிறது எதிலும் நிதானமாக மட்டும் யோசித்து நீ செயல்படு எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு உனக்கு நல்லதாக நான் அதை மாற்றி காமைக்கின்றேன் எந்த கர்மா உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் எப்பொழுதும் எனக்கு துணையாக நீங்கள் இருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் வந்தாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லதுகளை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன் எது நடந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ தைரியமாக இரு எல்லாவற்றையும் நானே பார்த்து கொண்டு அதற்கான பல வெகுமதிகளை தருகிறேன் அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்டங்கள் எல்லாம் மாறி நன்றாக வாழ வேண்டும் பெரிய மாற்றம் வேண்டும் என்று கேட்டாயல்லவா நான் சொல்வதை கேள் உன் வாழ்க்கைக்கான பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கின்றது நான் சொல்வது போலவே நீ நடந்து கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும் உண்மையாகவே உனக்கு ஒரு நிலை மாற்றம் தேவை என்றால் பிறரது பிழைகளை நீ உதாசீனம் செய்துவிடு பிறர் பிழைகளோடு உனக்கு எந்த தொடர்பும் இல்லை நீ யார் அவர்களை பொறுத்தளவில் குறுக்கிட கேட்கிறார்களா என்ன அவர்கள் வாழ்வில் குறிப்பிட்ட உனக்கு எந்த உரிமையும் கிடையாது நீ உன் காரியத்தை மட்டுமே கவனித்து வா ஆனால் அதே சமயம் உன் பிழைகளை உதாசீனம் செய்து அவற்றை மாட்ட வேண்டியிருக்கிறது அவற்றை வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது வழக்கமாக எல்லோரும் தத்தமது குறைகளை கண்டு கொள்ளாமல் பிறகு பிழைகளை பற்றி பெரிதுபடுத்தி பேசுகிறார்கள் அதுதான் அகங்காரத்தின் போக்கு ஆகவே அகங்காரமற்று இருக்க வேண்டும் முயற்சிதான் வெற்றியின் முதல் படி அதை அடைய எத்தனை முறை தோற்றாலும் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டு அற வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் நம் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றது என்ன செய்வது என்று யோசிக்காதே அனைத்தும் மாறும் எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாதே நிச்சயம் வெற்றி கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம படிதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்ம பந்தத்திலிருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டே இரு அந்த நன்மைகளை செய்வதை விட்டுவிடாதே உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே உன்னால் முடிந்த உதவியை இல்லை என்று சொல்லாமல் நீ அவர்களுக்கு செய் இல்லை என்ற சொல்லி உன் வாயிலிருந்து வரக்கூடாது உன்னை காக்கும் அதுவே இக்கட்டான சூழ்நிலையில் காக்கும் உன்னுடைய தர்மமே உன்னை காக்கும் உன்னை சூழ்ந்து நிற்கும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவ்வரவர் கையாளும் வகையில்தான் இருக்கின்றது மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள் நமக்கு மட்டும்தான் துயரம் இருக்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அது முற்றிலும் தவறு எல்லோருக்குமே அவரவர் வாழ்க்கையில் சென்று பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன துயரங்கள் என்ன எவ்வளவு அனுபவிக்கிறார்கள் என்று பொறுமையையும் நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதே யாரோடும் உன்னை நீ ஒப்பிட்டு கொள்ளாதே பொறுமையும் நம்பிக்கையும் உன்னின் சூழ்நிலையில் எப்போதும் காப்பாற்றும் உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படக்கூடாது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்ற பெற வேண்டும் வேண்டுமென்றால் நான் சொல்வதையெல்லாம் நீ கடைப்பிடித்துதான் ஆக வேண்டும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ கடைப்பி ஆக வேண்டும் இவை அனைத்துமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து கருகிறேன் உன் லட்சியத்தில் மட்டும் உன் கவனத்தை சேர்த்து யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே உன்னை யாருடனாவது ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீ உன்னுடனே உன்னை பற்றியே முன் காலத்திலும் இப்போதும் பார் நிச்சயம் உன் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கிறது என்று உனக்கே தெரியும் மேலும் பெரிய மாற்றம் வேண்டுமென்றால் நான் சொல்வதை இப்போதை கேள் பெரிய மாற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நான் தரப்போவது புதிய கோணத்தில் இருக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கிறது ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டு இருக்கிறது அதற்கு பிறகுதான் உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது இது என் மீது சத்தியம் இதுவரை நடந்தது வேறு இனி போவது வேறு ஒரே ஒரு முறை கேள் உன் வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கின்றது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று உனக்கு அறிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறது என்றால் இதை ஒரே ஒரு முறை முழுவதுமாக கேள் அந்த குழந்தையே தைரியமாக நம்பிக்கையோடு நீ செயல்படு இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறிய வேண்டும் அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீ யோசித்து பேச வேண்டும் உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக நீ இருக்க வேண்டும் கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் நீ இழக்கக்கூடாது அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நீ கருதாதே தோற்பது முக்கியமில்லை இறுதியில் யார் நிறைவு பெறுகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ உன்னில் என்னை பார்க்கும் போது அனைத்துமாய் நான் உனக்கு தெரிவேன் நீ எங்கு பார்த்தாலும் உனக்கு முழுவதுமாகவே என்னுடைய உருவம் மட்டுமே தெரியும் நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடக்கூடாது உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று நீ நம்ப வேண்டும் என்னையே கதியேன வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன் இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை அதனால் இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிறது இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் ஓங்கி நிற்கப் போகின்றது இது என்னுடைய சத்திய வாக்கு மறந்து விடாதே இதுவரை நடந்தது வேறு இனி நடக்க போவதை பார்த்து நீயே பிரமிக்கப் போகிறாய் எனக்காக இப்படி மாற்றி விட்டாயே என் அப்பா என்று என்னை தேடி நீ ஓடி போகின்றாய் உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி நான் வந்து விடுகிறேன் இனி உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறப்போகிறது எல்லாமே உனக்கு வெற்றியாக போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்க போகிறது நான் உன் வீட்டிற்கு உள்ளே வரலாமா என்னை அழைத்து செல்வாயா உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க என்னை உன் வீட்டிற்கு உள்ளே அழைத்து போ நம்பிக்கையுடையோருக்கு நிச்சயம் என்னுடைய காட்சி உண்டு எந்த வடிவில் தோன்றி காட்சி தரும் என்பது இறைவனின் தீர்மானமே தீர்மானித்துக் கொள்கிறேன் காத்திரு நிச்சயம் உனக்கான காலம் கனிந்து வரும் கவலைப்படாதே எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே பயப்படாதே அப்படிப்பட்ட நிலையில் என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உனக்குள்ளே இருப்பேன் அதை தாங்கும் வழியையும் பிரச்சினைகளையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன் உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது பொறுமையாக இரு சந்தோஷமாக இரு இனி நடக்கப் போவதை பார் இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நல்ல செய்தி சொல்லத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன் நீ இதை கேட்கும் நொடியே நீயும் உன் போகிறது மகிழ்ச்சியும் போகிறது போகிறது நீ எல்லாம் அப்பா உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் மனம் மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாகவே இருக்கேன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது இதில் நீ அனுபவிக்கும் அத்தனையுமே நான் உனக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது இந்த இதை நீ எப்போதும் ஒரு நாளும் மறக்க கூடாது இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன் நம்பிக்கையோடு இதனை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது சாத்தியமாகும் உன்னை தேடி உனது இல்லம் நாடி உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன் எனக்கு பிடித்த உணவை தயார் செய்துவை உன் வீட்டில் வந்து தங்கி அதை நான் உண்ணப் போகின்றேன் உன்னை நீ தயார்படுத்திக் கொள் எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது எனது காலடி படும் நேரம் வீடும் நீயும் அடைய போகின்றாய் இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய் நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறப் போகின்றது நீ விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் அண்ணாம் நான் உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன் நடப்பது இனி நடக்க போவது இதுவரை நடந்தது எல்லாமே என்னுடைய அனுக்கிரகத்தால் தானே என்னுடைய துணையால் தானே என்னுடைய லீலைகள்தானே அப்படி இருக்கும்போது இனி நடப்பதும் நீ நடந்து கொண்டு இருப்பதும் எல்லாமே என்னுடைய நன்மைகளாக மட்டுமே உனக்கு இருக்கும் நடத்தியதும் நடத்த போவதும் நீ அனைத்துமே நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும் நம்பிக்கை உன்னிடத்தில் தொடங்கும்போது தொடங்கும் போது உன்னை நோக்கி துன்பம் வரவே செய்யாது என் மீதான நம்பிக்கையை நீ வலுப்படுத்த வலுப்படுத்த அந்த துன்பமானது உன்னை கண்டு ஓடோடிவிடும் விடும் நீ எப்போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்கின்றாயோ நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் ஏற்றுகிறாயோ அந்த நொடியில் உன் வீடு அடையும் என் காலடி உன் வீட்டில் பட்ட உடனே உனக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்க தொடங்கும் உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன் உன் வீடு சுபிச்சமடைய நான் உன் இல்லத்திலேயே தங்கப் போகிறேன் உன் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது நீ கேட்ட செல்வங்களுடன் உன் இல்லத்தில் வந்து நான் தங்கப் போகிறேன் எனக்காக உணவு பரிமாற நீ தயாராக இரு எனக்கு வேண்டிய உணவை சமைத்துவை நான் வந்து சாப்பிடுகிறேன் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்